யாரும் அந்த மண்டவீங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி மேய்க்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
டேய், எங்கடா போற? வெளியே போய் படுக்க போறேன். ஏன்டா உன் புருஷன் 2 நிமிஷத்துக்கு குசுட்டிட்டே இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்தா கொலகாரனா மாறிடுவேன்.
நினைவுகள் மனசுக்கு வலியை கொடுக்கும். அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நீ மட்டும் எவ்வளவு வெயில் அலைஞ்சாலும் மூஞ்சி மட்டும் பளபளன்னு வச்சிருக்கே, எப்படிக்கா?
டெய்லி ஷேவிங் பண்றேன்டி. கேக்குற பாரு கேள்வி.
வாப்பா, என்னப்பா பிரச்சனை? டாக்டர், பல்லு ஆடுது டாக்டர். எந்த பாட்டுக்குப்பா ஆடுது?
நான் பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெந்த மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன். ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
மூத்த பையன் பேர் சொல்லுங்க.
சின்ன பையன்.
சின்ன பையன் பேர அப்புறம் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூத்த பையன் பேர சொல்லுங்க.
மூத்த பையன் தாங்க சொல்றேன், சின்ன பையன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதையெல்லாம் நம்பாதே, மிக நல்ல விஷயங்கள் தான். அப்போது நம்பு.
என்ன சைக்கோ சைலண்டா போகுது? அதானே நம்ம உசர வாங்கலன்னு அதுக்கு உச்சா வராதே. இப்ப என்ன பண்ண போறாளோ? என்ன திம்சு எப்படி இருக்க? அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் முடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு. ஓரமா நின்றா போட்டுற போறா. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. இப்ப கத்திரிக்காய் நெஞ்சு மேல மிதிக்க போகுதி. மவன வந்து படுப்பேன் என் பெட்ல இனிமேட்டு. இவன் வேற காலையிலேயே வீடியோ குடிக்க வந்துட்டான். எதுக்கு தான் வரானு தெரியல. ஆய் வேற முட்டுது. இந்த குளிர்ல ஆய் போனா வரவும் வராது. டேய் அண்ணா, என்ன விட்டுடுடா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. உன் மூஞ்சி 5 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாதுடா, சொன்னா புரிஞ்சுக்கடா. முனிமா இந்த வீடு தானே சொன்னா? என்ன இவ்வளோ ஹைட்டா இருக்கு? என் ஆளு முனிமாவை பார்க்கறதுக்கு நான் எவ்வளோ ஹைட்டு வேணாலும் ஏறுவேன்டா. எந்த சக்தியாலும் என்னைய தடுக்க முடியாது. என்ன முனிமா வேற முறையா இருக்கா? ஐயோ முனிமா, என்னடா மைக்ரோமணி கேட் போஸா? கேட் போஸ்ல கரகாத்தாடுவான்டா இந்த கரிசு. என்கிட்டயேவா? போடா போடா, டேய் போய் பல்லாங்குழி விளையாடு போ.
டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தனா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாய. இன்னைக்கும் குளிக்கல. குளிச்சியா? குளிச்சியா? சொல்லு, குளிச்சியா? எதுக்கு இப்படி குளிக்காம நாரி தெரியற? என் மூஞ்சிலே முழிக்காத நீ. இவ்வளவு தூரம் என் செல்ல மையன், அறிவு களஞ்சியம், செல்ல கட்டி பயிர கட்டி ஓட்டு சட்டி, என்னை காப்பாத்தும் கடவுள் நீங்க தான். டேய், சொன்னா புரிஞ்சுக்கோடா. நம்ம ரெண்டு பேரும் கலர் வேணா ஒன்னா இருக்கலாம், ஆனா இன்னும் வேற வேறடா. நாம என்னைக்குமே சேர முடியாதுடா. உனக்குன்னு ஒரு நாய் கண்டிப்பா பிறந்திருப்பாடா.